நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நான் சொல்ல போற கதை mariyathai raman கதை. கதிர்வேலும் பழனிவேலும் நண்பர்கள். ஒரு ஊரில் ஒரே தெருவில் வசிக்கிறார்கள். கதிர்வேலுக்கு 5 வயதில் ஒரு மகன் இருந்தான். அந்த மகனை அவர் அன்புடன் வளர்த்து வந்தார். தன் மகனை படிக்க வைத்து உயர்ந்த உத்தியோகம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்ற பழமொழி கதிர்வேலை பொறுத்தவரை உண்மையாகிவிட்டது. கதிர்வேலுக்கு ஒரு நாள் கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அது முற்றி நிமோனியா ஜுரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டது. இனி பிழைக்க முடியாது என்று உணர்ந்த கதிர்வேல் மரணப்படுக்கையில் தன் ஆருயிர் நண்பன் பழனிவேலை அழைத்தார். பழனிவேல், நான் இனிமேல் பிழைக்க மாட்டேன். இதுவரை நான் தேடிய பொருள் 10,000 வராகன் இருக்கிறது. அதை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். என் மகன் கர்ணன் வளர்ந்து பெரியவனாகி உன்னிடம் வந்து கேட்கும்போது உனக்கு விருப்பமான பணத்தை கொடு. 10,000 வராகனையும் அவனுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. சரி நண்பா, அப்படியே செய்கிறேன். 10,000 வராகனையும் பழனிவேலிடம் கொடுத்தார் கதிர்வேல். மறுநாள் அவரது ஆவி பிரிந்தது. தன் ஒரே மகனை கண்ணும் கருத்துமாக வளர்த்தாள் கதிர்வேலின் மனைவி. அவள் அப்போதைக்கப்போது வந்து சில ஆலோசனைகள் பழனிவேலிடம் கேட்டுக்கொள்வாள். ஆனால் பணம் எதுவும் அவரிடம் கேட்டு வாங்கவில்லை. காலச்சக்கரம் உருண்டது. கர்ணன் 20 வயது இளைஞனானான். தன் தந்தையின் வணிகத் தொழிலை செய்ய திட்டமிட்டான். அவனுக்கு பணம் தேவைப்பட்டது. ஒரு நாள் தன் அன்னையை அழைத்து கொண்டு பழனிவேலின் வீட்டுக்கு சென்றான். அவர் அவர்கள் இருவரையும் அன்புடன் வரவேற்று உபசரித்தார். ஐயா, நான் என் தந்தையின் தொழிலை செய்யலாம் என்று நினைக்கிறேன். நல்லது, நல்ல யோசனை. நாளையே தொடங்கிவிடு. நீங்க தான் அதை ஆரம்பிச்சு வைக்கணும். கண்டிப்பா. வணிகத்துக்கு பெரும்பொருள் வேண்டுமே, என்ன செய்ய போகிறாய்? அதுதான் உங்களை சந்தித்து பணம் வாங்கலாம் என்று வந்தேன். கடன் வேண்டுமா? இல்லை, என் தந்தை இறக்கும்போது தங்களிடம் பணம் கொடுத்தாராமே. ஓ, அந்த 10,000 வராகனா? மறந்தே போய்விட்டேன். சற்றே போர் என சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். பணத்துடன் வந்த அவர், இதோ பணம் எவ்வளவு இருக்கிறது என்று பார். கர்ணன் எண்ணினான். 1000 வராகன் இருக்கிறது. சரியாக 1000, குறையவில்லை அல்லவா? குறையவில்லை ஐயா. ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பி. அது சரி, 1000த்தை மட்டும் கொடுக்கிறீர்களே, மீதி பணத்தை எப்போது தருவீர்கள்? மீதி பணமா? பணமே உனக்கு அவ்வளவுதான். உன் தந்தை இறக்கும் போது என்னிடம் என்ன சொன்னார் தெரியுமா? நண்பா, இந்த 10,000 வராகனில் நீ விரும்பிய பணத்தை என் மகனிடம் கொடு என்றார். வேண்டுமானால் உன் தாயாரை கேட்டுப்பார். உனக்கு நான் கொடுக்க விரும்பியது 1000 தான். அதைத்தான் இப்பொழுது கொடுத்தேன். ஐயா, இது அநியாயம். எது அநியாயம்? நான் கொடுத்த வாக்குறுதியை மீறவில்லையே. நான் உனக்கு பணம் கொடுக்காமல் மோசம் பண்ணிவிடவில்லையே. இந்த 1000 வராகன் கொடுத்தது என் பெருந்தன்மைக்கு எடுத்துக்காட்டு. உன் தந்தையிடம் பணமே வாங்கவில்லை என்று சொன்னால் நீ என்னை என்ன செய்து விடுவாய்? பாதிக்கு பாதி என்றால் கூட பரவாயில்லை. 10ல் ஒரு பாகத்தை கொடுக்கிறீர்களே, இது முறையா?
கர்ணனின் அன்னை கெஞ்சி கேட்டாள். நான் வாக்கு மீறவில்லை, நான் விரும்பியதை கொடுத்திருக்கிறேன். இது பெரிய மோசடி. இதை மரியாதைராமனிடம் முறையிடுவோம். mariyathai raman என்ன, அந்த மகாதேவனிடம் சென்று கூட முறையிட்டுக் கொள்ளுங்கள். நான் செய்தது அநீதி என்று யாரும் கூற முடியாது. கர்ணனும் அவனது தாயாரும் மரியாதை ராமனிடம் சென்று முறையிட்டார்கள். mariyathai raman எல்லாவற்றையும் விளக்கமாய் கேட்டுக்கொண்ட பின் அரண்மனை காவலர்களை கூப்பிட்டு பழனிவேலை அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். பழனிவேல் வந்தார். உங்கள் இருவரின் வழக்கு என்ன? எனது நண்பர் கதிர்வேல் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்னை அழைத்து, நண்பா, 10,000 வராகன்களை உன்னிடம் கொடுக்கிறேன். என் மகன் வளர்ந்து பெரியவனாகியவுடன் அவன் கேட்கும்போது இந்த 10,000 வராகனில் விரும்பியதை கொடு என்று சொல்லிவிட்டு இறந்து போனார். நேற்று அவரது மகனாகிய இந்த கர்ணன் வந்து கேட்டபோது அந்த 10,000-த்தில் இவருக்கு நான் கொடுக்க வேண்டுமென்று விரும்பிய 1000-த்தை கொடுத்தேன். இவர் வாங்க மறுக்கிறார். எங்கே அந்த 1000? இதோ. மரியாதைராமனிடம் கொடுத்தார். இந்த 1000-த்தை தான் அவருக்கு கொடுக்க விரும்பினீர்கள், அப்படித்தானே? ஆம், அப்படித்தான். மீதி 9,000 எங்கே? இதோ, அதையும் மரியாதைராமனிடம் கொடுத்தார். இந்த 1000 அவர் கொடுக்க விரும்பியது, இந்த 9,000 நீங்கள் வைத்துக் கொள்ள விரும்பியது, சரிதானே? சரிதான், சரிதான். நீங்கள் விரும்பிய பணத்தைத்தானே மகனிடம் கொடுக்க சொன்னார். ஆம், அதில் என்ன சந்தேகம்? இப்பொழுது சந்தேகத்துக்கு இடமே இல்லை. நீங்கள் எடுத்துக்கொள்ள விரும்பிய இந்த 9,000 வராகன்களையும் அவர் மகனிடம் ஒப்படைக்கிறேன். இந்த 1000 உங்களுக்கு என்றபடி 1000-த்தை அவரிடம் அளித்தான். பழனிவேல் மரியாதராமனின் வாக்கு ஜாலத்தை கேட்டு செய்வதறியாது நின்றார். மேலும் ஏதாவது பேசினால் கசையடி கிடைக்கும் என்று பயந்தார். அந்த 1000-த்தையும் கர்ணனுக்கே கொடுத்து விடும்படி கேட்டுக்கொண்டார். இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? நாம உழைத்து சம்பாதித்த பணம் தான் நம்ம கையில தங்கும். ஏமாற்றுவதால் கிடைக்கும் பணம் வந்த வழியே போயிடும். பிறர் பணத்தில் வாழ விரும்புகிறார்கள் சுயநலவாதிகள் மட்டுமல்ல, சோம்பேறிகளும் கூட. அதனால உழைக்காம செல்வம் தேடுவேன்ற பழனிவேலை போல நாம இருக்கக்கூடாது. நல்லா உழைப்போம், நல்லா சம்பாதிப்போம், நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.